Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேர் வந்து இப்போ வெயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய இச்சிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சே நம்ம வந்து எப்படி வந்து பராமரிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்பருத்தி இலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல். ஸோ வந்து ஆலோவேரா வந்து நீங்கள் வீட்லேயே வளர்த்துருந்தீங்கன்னா அந்த ஆலோவேராவில் நீங்கள் கட் பண்ணி அதில் நல்ல பல்ப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பல்ப்போடு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, ஸோ அதையும் நீங்கள் அதில் போட்டு நல்லா வந்து ஒரு அரைச்சிடுங்க. அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அது வந்து ஸ்கேல்பில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா சாதம் வடித்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த வடிகஞ்சின்னு சொல்லுவாங்க, அதில் சீயக்காய் பவுடர் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஷாம்புவை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் ஏதாவது மைல்டு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பு வச்சு இதை வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் வீக்லி ட்வைஸ் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு dandruff ஃப்ரீ ஆகும். அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி இலையிலையும் ஆலோவேராலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இச்சிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்வெட்டிங்கால் வர டேண்ட்ரஃபும் வந்து இதால் வராமல் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 to 3 times வந்து கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஜஸ்ட் ஒரு 1/2 an hour apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹேர் டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து dandruff வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலைகள் இருக்கு இல்லையா, ஸோ மருதாணி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வடிகட்டின கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த சாதம் வடித்த தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் வந்து டெக்ஸ்சர் வந்து அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். அட் the same time உங்களுக்கு நல்லா நேச்சுரலான ஒரு வலுவழுப்பு தன்மை, அதாவது கண்டிஷ்னர் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு ரூட்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேர் வந்து வெடிச்சு போகும் இந்த வெயிலெல்லாம், அதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப நல்ல ரெமெடியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.